Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எமோஷனலான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரி ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே Vijay வந்து காரில் நிறுத்தி எங்கே போகிற என்ன ஏதுன்னு கேட்கும்போது இது மாதிரி மெடிக்கல் ஷாப்புக்கு பாட்டிக்கு மாத்திரை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இப்போ Vijay வந்து நான் இந்த தெருவிலேயே தான் உனக்காக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், பசுபதியால் எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கான எபிசோட்டில் பாதிக்கு மேலே வந்து Vijay kaveri பேசுறது மட்டும்தான். ஆனால் ரொம்பவுமே எமோஷனலாகவும் அப்படியே ரொம்ப அப்படியே நம்மளை கண் கலங்க வைக்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ Vijay க்கு பெரிய குழப்பமாக இருக்கிறது என்னன்னா, முதல் நாள் நைட்டு வரைக்கும் என் கூட கிளம்பி வரதுக்கு நீ தயாராக இருந்த, நான் உன்னை வீட்டுக்கு கூப்பிட வரும்போது கூட உன்னையெல்லாம் நான் பார்த்தேன், நீ ரெடியாகி தானே இருந்த, ஆனால் ஏன் இப்படி மாற்றி பேசினேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட சந்தேகத்தை தொடர்ந்து பேசுகிறாரு. அதே நேரத்தில் காவேரி எதுவும் சொல்ல முடியாமல் இருக்காங்க. நீ ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற, பாட்டி எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பின் பாயிண்ட்டாக எல்லா கரெக்டான கேள்வியெல்லாம் கேட்குறாரு. ஆனால் காவேரியால் எந்த பதிலும் சொல்ல முடியல. இப்போ பசுபதி வந்தது, பிரச்சனை பண்ணது, இப்படி எல்லா விஷயத்தையும் மாற்றி மாற்றி சொல்ல சொல்ல இப்போ காவேரியோட பயம் வந்து இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Vijay வந்து நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த நான் சொல்லியிருந்தனாவே உங்கள் அம்மா என் கூட அமுச்சு வச்சிருப்பாங்க, அந்த விஷயத்தை நீயும் சொல்லலை என்னையும் சொல்ல விடல, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே யதார்த்தமாகவும் எமோஷனலாகவும் கேள்வி கேட்குறாங்க. காவேரி பாவம் என்ன பண்ணுறது, சூழ்நிலை கைதியாக இருக்கிறதுனால அவங்களாலையும் எந்த பதிலும் சொல்ல முடியல. இன்றைக்கான எபிசோடில் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்க்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ நேசிக்கிறாங்க, எவ்வளோ யதார்த்தமாக பேசுகிறாங்க அப்படின்னு நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. ஒரு கட்டத்தில் பார்த்தா காவேரி கிட்ட வந்து Vijay சொல்கிறாரு, இன்னும் ஒரு 2 நாள் நான் உனக்கு டைம் கொடுப்பேன், அதுக்குள்ளார நீ நல்லா யோசிச்சுட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. காவேரி அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. செம்ம சூப்பரான ஒரு எமோஷனல் மூமெண்ட் அப்படிங்கலாம். இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா நேற்று ஒரு ப்ரொமோ வந்துச்சுல, அந்த ப்ரொமோ வந்து நான் லேட்டாக தான் பார்த்தேன், அதனால தான் என்னால் ரிவ்யூ போட முடியல. கடந்த ஒரு 2-3 நாளாகவே, ஒரு வாரமாகவேன்னு வச்சிங்களேன், ஒரு வாரமாகவே கொஞ்சம் ஒரு வேலையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் கரெக்டாக உங்களோட கமெண்ட்ஸ்க்கெலாம் கூட என்னால் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிங்க. ஆனாலும் நீங்கள் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இருந்தாலும் இந்த இன்னைக்கு நாளைக்கு டைம் ஒதுக்கி சாட்டர்டே சண்டேயில் நான் உங்களுக்கு கரெக்டாக எல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இன்றைக்கான எபிசோடில் நம்ம ஏற்கனவே நேற்று ஈவினிங் பார்த்த நைட் பார்த்த அந்த ப்ரொமோவில் இருக்க அந்த சீன் தான் லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ குமரன் உட்காந்துருக்காங்க, கங்காலாம் இருக்கும்போது நர்மதா வந்து அவங்களோட ஸ்கூலில் இருக்க அந்த மார்க் ஷீட்டை கொண்டு வந்து கையெழுத்து வாங்குறது அதெல்லாம் பார்க்குறாங்க. அம்மா வந்து ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு விசேஷத்துக்கு ஊருக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சாரதா இருக்காங்களா காவேரியோட அம்மா, அவங்க இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம ப்ரொமோவில் பார்த்த அந்த ஒரு மூமெண்ட்டு தான். இப்போ ஊரில் இருந்து ஃபோன் வருது. ஃபோன் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பசுபதி அவங்க வீட்டில் உட்காந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னதுமே எல்லாரும் இங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ பாட்டி வந்து கங்காவும் வரேன்னு சொல்லும்போது நீ வயிற்று பிள்ளைக்காரி, நீ வரக்கூடாது, நீ இங்கே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் காவேரி அதை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா காவேரி வயிற்று பிள்ளைக்காரிங்க தானே, அதனால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அப்படி ஃபீல் பண்ணுறாங்க. அதோட பார்த்தோம்னா நர்மதாவையும் கங்காவையும் பார்த்தா யமுனா வீட்டில் விட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காவேரி வீட்டில் இருக்க மாட்டாங்க. காவேரியும் கண்டிப்பாக கிளம்பி தான் அவங்க அவங்க போவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். பார்க்கலாம் அடுத்து என்ன அதிரடியான நடவடிக்கைலாம் நடக்குது, பசுபதியை நம்ம Vijay அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.